கர்த்தரின் பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில், கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் இந்த காலை வேளையிலும் நமக்கு வாக்கு தருகிறார், உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பேன் என்று. அன்பானவர்களே, தேவ வார்த்தை, தேவ வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்விலே நிறைவேறுவதற்கு தேவனுக்கு பிரியமான காரியங்களை, தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நடக்கக்கூடியவர்களாய் நாம் காணப்படுவோம். அன்பானவர்களே, இது முதல் கொண்டு கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க நாம் தீமையை வெறுக்கக்கூடியவர்களாய் காணப்படுவோம். நீதிமானை ஒருபோதும் தேவன் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனிடத்திலிருந்து நமக்குண்டான ஒத்தாசை வரும் என்பதில நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நீதிக்குரியவர்களாய் நாம் இந்த பூமி நாட்கள்ல காணப்படுவோம். சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதவர்களாய், பயப்படாதவர்களாய், எந்த ஒரு தீமையான வழிகளுக்குள்ளாகவும் செல்லாதவர்களாய் காணப்படுவோம். தேவ நன்மைகளை, ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரித்து கொள்ளுவோம். கர்த்தர் நிச்சயமா இது முதற்கொண்டு உங்களை ஆசீர்வதிக்க போகிறார், உயர்த்த போகிறார். செய்கின்ற எல்லா காரியத்திலும் தேவனுக்கு பிரியமான வழிகளில் நீங்கள் செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவது நிச்சயம். God bless you.